அன்புடையீர், கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி புதன் காலை 5 மணி நடைபயணம் செல்ல இருகூர் பாதைக்கு நான் வந்தபொழுது நமது குடிநீர் பணியாளர் எம். விஜயன் அவரிடமிருந்து ஒரு அவசர செய்தி. ஆதி மாருதி கம்பெனி முன்பு திறந்துவிடப்பட்ட யூடர்ன் வளைவில் நள்ளிரவில் யாரோ கான்கிரீட் தடுப்பு கல்லிலே மோதியுள்ளார்கள். இரண்டு தடுப்பு கற்கள் நடு ரோட்டிற்கு இழுத்து வந்து கீழே கிடக்கிறது. யாரேனும் வேகமாக வந்து மோதினால் உயிர் பலி தவிர்க்க முடியாது, உடனடியாகவே அப்புறப்படுத்த வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார். ஸ்தலத்திற்கு சென்று பார்த்த பொழுது 60 அடி தூரத்தில் இரண்டு காங்கிரீட் கற்கள் நடு ரோட்டில் கீழே கிடந்தது. அடுத்த வினாடியே பளுதூக்கிக்கு அழைப்பு விடுத்தோம். திரு ஆர். மருதாசலம், முன்னாள் இராணுவத்தினர் KP மோகன் மற்றும் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் எல்லோரும் உதவிக்கு வந்தார்கள். மோதிய வாகனத்தின் கண்ணாடி சிதறி கிடக்கிறது. ஒரு காங்கிரீட் கல் இரண்டாக பிளந்தே கிடக்கிறது. அனைத்தும் சரி செய்யப்பட்டு போக்குவரத்து முறைப்படுத்தப்பட்டது. இந்த யூடர்ன் திறந்துவிட்ட கடந்த ஒரு மாத காலமாக சிறிதும் பெரிதுமான மோதல்கள் இரவு நேரங்களில் மட்டும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதிகாலை நேரத்தில் அவற்றை முறைப்படுத்துவதுமாக நாமும் அவர்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு என்னதான் மாற்று வழி என்பதை இறுதிப்படுத்துவதற்கு முன்பு கடந்த ஓராண்டாக எடுக்கப்பட்ட முயற்சிகள், கடின உழைப்புகள் இவற்றை நீங்களும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளுகின்றோம். அன்பிற்குரிய பெரியோர்களே, நமது சின்னியம்பாளையம் நெடுஞ்சாலையில் கிழக்கு மேற்குமாக கடந்து செல்லுகின்ற, இல்லை பறந்து செல்லுகின்ற வாகனங்கள் எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு 3 லட்சத்திற்கு மேற்பட்ட வாகனங்கள் நூல் பிடித்தாற் போல ஒன்றையொன்று ஒட்டி உரசிக்கொண்டே செல்கிறது. இதனை முறைப்படுத்துவது, ஊருக்குள் செல்லும் வாகனங்கள் வழியமைப்பது, பாதசாரிகள் நடந்து செல்ல ஏற்பாடு செய்வது, இத்தனைக்கு மேலாக பள்ளி குழந்தைகளும் பாதுகாப்பாக பாதையை கடப்பது, இந்த நிர்வாகம் காவல்துறைக்கு ஒரு பெரிய சவாலான காரியமாகவே இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் தான் விதைக்கப்பட்டது யூடர்ன் முறை. பக்கத்திற்கு 10 வழிச்சாலைகள் இருக்கிறது. அங்கே அவர்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ஆனால் இங்கோ இருக்கிற மூன்று வழிகளில் ஒரு வழியில் ஸ்கூட்டர்களும் கார்களும் பார்க்கிங் ஏரியாவாக பயன்படுத்துகிறார்கள். யூடர்ன் அமைக்கப்பட்ட இடத்தில் மேலும் ஒரு வழி வண்டிகள் திரும்புவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. மீதமுள்ள ஒற்றை நடு வழியில்தான் அனைத்து வாகனங்களும் பயணம் செய்ய வேண்டியுள்ளது. கோவை, சென்னை போன்ற பெரு நகரங்களில் பரீட்சித்து பார்த்த காவல்துறைக்கு ஓரளவு திருப்தி ஏற்பட்டதாலேயே யூடர்ன் தான் மிகச்சரியான வழி என நமது சின்னியம்பாளையத்திலும் அதை அமலாக்கினார்கள். நமது சின்னியம்பாளையத்தில் யூடர்ன் அமைக்க சரியான இடத்தை தேர்வு செய்ய முறையான மக்கள் பிரதிநிதிகளிடம் ஆலோசிக்காமல் எங்கோ விவரம் தெரியாத சில பேர்கள் கை நீட்டிய காரணத்தினால் காவல்துறையினர் யூட்டர்னை திறந்து விட்டார்கள். முதலிலே பேருந்து நிறுத்தத்திலே யூட்டர்ன் திறந்தார்கள். இரண்டாவது சிவன் கோயில் அருகில், மூன்றாவது இருகூர் பிரிவு அருகில் என்று தவறான இடங்களிலெல்லாம் யூட்டர்ன் திறந்து விட்டதால் என்ன நடந்தது? தினம் தினம் விபத்துக்கள், பல உயிர் பலிகளை சந்தித்தோம். பள்ளி குழந்தைகள் முதல் பணிக்கு சென்று திரும்பிய அதிகாரிகள் வரையிலும் பல குடும்பங்கள் ஈடு செய்ய முடியாத இழப்புகளை இன்று சந்தித்து விட்டார்கள். இதன் விளைவு யூட்டர்ன் வேண்டவே வேண்டாம், மின் விளக்குகள் மூலம் வழிகாட்டுகின்ற சிக்னல் முறைதான் பாதுகாப்பானது என்ற கருத்து நம்முடைய மக்களுக்கு மேலோங்கி அவருடைய கருத்துக்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு பள்ளி குழந்தைகளுடைய நலனை ஆதாரமாக கொண்டு போலீஸ் செக் போஸ்ட் அருகில் சிக்னல் முறையில் போக்குவரத்துகள் செயல்படுத்திட பெரும் செலவில் ஏற்பாடு செய்யப்பட்டது. பாரத பிரதமர் வருகையொட்டி யூட்டர்ன்கள் அன்று அடைக்கப்பட்டதை பயன்படுத்தினோம். இதே சூழ்நிலையில் யூட்டர்ன் இல்லாமல் சிக்னல் முறையால் மட்டுமே போக்குவரத்தினை ஒழுங்குபடுத்த இயலுமா என சோதனை செய்ய காவல்துறை முடிவெடுத்தது. இந்த சிக்னல் முறை போக்குவரத்துகள் பயன்பாடு சோதனை அடிப்படையில் 3 நாட்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. 120 வினாடிகள் அனைத்து வாகனங்களும் நெடுஞ்சாலையில் பயணிக்கவும், அடுத்து 30 வினாடிகள் மட்டுமே வெங்கட்டாபுரம் மற்றும் விஓசி ஊருக்குள் வாகனங்கள் செல்லவும் சிக்னல் விளக்குகள் வழிகாட்டின. புதிதாக திறந்த ஜிடி நாயுடு மேம்பாலத்தில் இருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் வருகிற வாகனங்கள் நம்ம ஊர் வந்து சேர்கிற பொழுது மிகப்பெரிய நெரிசலுக்கு உள்ளாகின்றது. சிக்னல் வழிகாட்டுதல்களை யாருமே மதித்து செயல்படுகின்ற பொறுமையில் வாகன ஓட்டிகள் இல்லை என்பது நிதர்சனமான உண்மையாயிற்று. ஸ்கூட்டர் மற்றும் எந்த வாகனமானாலும் அனைத்து மக்களும் மெதுவாக போக யாருமே விரும்புவதில்லை. சிக்னல் வழிகாட்டுதலுக்கு யாருமே பணியவில்லை. ஒன்றன் பின் ஒன்றாக ஒட்டி உரசிக்கொண்டே வாகனங்கள் செல்வதும், எந்த போக்குவரத்து விதிக்கும் கட்டுப்படாத போக்கு, காவலர்களுடைய கண்ட்ரோலுக்கு யாருமே கட்டுப்படவில்லை என்பது வருத்தப்பட வேண்டியது மட்டுமல்ல, நாகரிக சமூகமே வெட்கப்பட வேண்டியதாக இருந்தது. எனவே சிக்னல் முறை முழுக்க முழுக்க பயனற்றது என்கின்ற முடிவுக்கு காவல்துறையும் வந்தார்கள். யூட்டர்ன் முறைக்கே மாறிவிடலாம் என்று நம்முடைய ஆலோசனை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி பல முறை பல மாறுதலுக்கு உண்டான நமது கோரிக்கைகளை கேட்டு அத்தனையும் ஆய்ந்து தேர்ந்து வழிகாட்டி உதவிய மாநகர காவல் போக்குவரத்து துணை ஆணையர் திரு அசோக் குமார் அவர்களும், அசிஸ்டன்ட் ஆணையர் திரு திருநாவுக்கரசு அவர்களும், பீளமேடு காவல் ஆய்வாளர் திரு முருகேசன் அவர்களும், துணை ஆய்வாளர் திரு கார்த்திகேயன், திரு நாட்ராயன், திரு ரவி அவர்களும், போலீஸ் உளவுத்துறை பிரிவு ஆய்வாளர்கள் திரு வின்சென்ட் ராபர்ட், துணை ஆய்வாளர் திரு பிரசாந்த் அவர்களும், பணி ஓய்விலே இருந்தாலும் நமக்காக அரும்பாடுபடுகின்ற ராம் எஸ்ஐ அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வன்னியம்பாளையம் நெடுஞ்சாலை எல்லைக்குள் காவல்துறை முறையாக ஆய்வு செய்து தகுதியான இடம் என்று வழங்கிய ஆலோசனை அடிப்படையில் மேற்கே ஆதி மாருதி கம்பெனியினுடைய அருகிலும் கிழக்கே டிமார்ட் அருகிலும் 2 யூட்டர்ன் வளைவுகளை திறந்து விட்டார்கள்.
மாணவ செல்வனுடைய நலனை பாதுகாக்கும் பொருட்டு அரசு மேல்நிலைப்பள்ளி அருகிலேயே பெடஸ்ட்ரெயின் வாக்கிங் சிக்னல் முறையும், அதாவது பாதசாரிகள் நடந்து செல்ல ஒளி சமிக்கைகள் அமைப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டது. காவல்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர் வரையிலும் தீவிர பரிசீலனைக்கு பிறகு நெடுஞ்சாலை போக்குவரத்துகள் விபத்துகள் இல்லாத பாதுகாப்பான பயணத்திற்கு திட்டமிட்டு பயன்படுத்துகிறார்கள். மக்களை காப்பாற்றவே அரசு விதிமுறைகளை வகுத்து தருகிறது. பாதை போக்குவரத்து விதிகள் அனைவரும் மதித்து நடந்தால்தான் சாலை விபத்துக்கள் என்பது எக்காலத்தும் நடக்காது. மக்கள் தங்களை திருத்திக் கொண்டால் விபத்துகள் என்பது நிச்சயம் இல்லை. ஏன், நேர்மை வழியில் வாழ பழகினால் காவல்துறைக்கும் கூட வேலையே இல்லை. கடந்த ஓராண்டு காலமாக நடந்த சாலை விபத்துக்கள் இனி வருங்காலத்தில் கூடவே கூடாது என்று சின்னியம்பாளையம் நுகர்வோர் உரிமைச் சங்கமும் தூய் உள்ளம் கொண்ட சமூக நல ஆர்வலர் திரு ஆர். மருதாசலம் அவர்களும் எடுத்துக்கொண்ட தீவிர முயற்சியின் பயனாக ஓய்வில்லாமல் மாவட்ட காவல் ஆணையர் வரையிலும் கலந்து செயல்பட்டதாலேயே படிப்படியாக ஒரு முறையான போக்குவரத்து வழிமுறைகளை உருவாக்க முடிந்தது. இந்த வழிமுறைகளிலே இரண்டு கருத்து எதிரும் புதிருமாக இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சில வினாடிகளுக்கு ஒரு யூட்டர்ன் முறை கூடாது, சிக்னல் முறைதான் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சிக்னல் முறையிலே பச்சை சமிக்கை கிடைக்க ஒரு 40 செகண்டுகள் காத்திருப்பதும் கூட முடியாது என்று பொறுத்து கொள்ளாமல் போக்குவரத்து விதிகளை எல்லாம் உடைத்து கொண்டு பறந்து செல்ல விரும்புகின்றவர்கள் யூட்டர்ன் தான் வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள். யாருடைய கருத்து சரியானது? விவாதம் ஒரு தொடர்கதை தான். வாகன ஓட்டிகளே, நீங்கள் தான் திருந்த வேண்டும். உங்கள் வேகத்திற்கு கட்டுப்பாடுகள் கட்டாயம் வேண்டும். இரு சக்கர வாகனமானாலும் நான்கு சக்கர வாகனமானாலும் பயணிப்போர் பாதையின் மீது முழு கவனம் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் தெளிவாக தெரிந்த ஒரு உண்மையும் இங்கே சொல்லிவிடுவது நல்லது. போதைப் பொருள்கள், மதுபானங்களுடைய மயக்கத்தில் எவருமே எந்த வண்டியும் ஓட்டக்கூடாது. இந்த நெடுஞ்சாலை பக்கமே வரக்கூடாது. ஜிடி நாயுடு மேம்பாலத்திலே ஸ்பீடு லிமிட் 30 கிலோமீட்டர் என்று காவல்துறை வரையறுத்துள்ளது. அதே 30 கிலோமீட்டர் வேகத்திலே நமது ஊர் வழியாக நீலம்பூரையும் கடந்து சென்று நெடுஞ்சாலையில் செல்வார்களே என்று சொன்னால் ஓரளவு விபத்துகளை தவிர்க்க முடியும். 30 கிலோமீட்டருக்கு மேல் போக மாட்டேன் என்று வாகன ஓட்டிகளே உறுதியேற்பீர்களா? உங்களுடைய உயிர், அது மட்டுமல்ல பல பேருடைய உயிர் உங்கள் வாகனத்தின் வேகத்தில் இருக்கிறது. சின்னியம்பாளையத்திலே கடந்த பல மாதங்களாக போக்குவரத்து வசதியில் செய்யப்பட்ட மாற்றங்கள் சும்மா கிடைக்கப்பெறவில்லை. சில லட்சங்கள் மதிப்பீட்டில் செலவு முழுவதையும் நல்ல உள்ளம் கொண்ட சமூக சிந்தனையாளர் ஒருவருடைய உதவியால் தான் சிக்னல் கம்பங்கள் பழையன அப்புறப்படுத்தப்பட்டு புதிய கம்பங்கள், புதிய சிக்னல் விளக்குகள், சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள், டிஸ்பிளே மானிட்டர்கள் என்று அனைத்தும் நமது ஊருக்கு கிடைக்கப்பெற்றது.
ஒவ்வொரு முறையும் பழைய யூட்டர்ன் அடைக்கப்பட்டு புதியன திறக்கும் பொழுது நம் பக்கத்திலே நாம் செய்ய வேண்டிய கடமை என்று இருந்தது. ரெடிமிக்ஸ் காங்கிரீட் செலவுகள், மின் இணைப்புகளுடைய தொடர்ச்சி, பழுத்தூக்கிகளுடைய வாடகை என்று பல்லாயிரம் செலவு தேவைப்பட்டது. திரு ஆர் மருதாசலம் அவர்கள், திரு லவ்லி பிரபு அவர்கள், கதிரவன் சுயம்பராசம் அவர்களோடு நமது பங்களிப்பும் சேர்ந்து இன்னும் பல பேருடைய உடல் உழைப்பும் கிடைக்கப்பெற்றதாலேயே இவற்றையெல்லாம் முறைப்படுத்த முடிந்துள்ளது. அணில் செய்த சேவை போன்றதுதான். என்ன அணில் சேவை என்றா கேட்கிறீர்கள்? தொண்டரடி பொடியாழ்வாரனுடைய எழுத்துக்களிலே நாம் சில விஷயங்களை உங்கள் முன்வைக்கின்றோம். குரங்குகள் மலையையும் மலைப்பாறைகளையும் தூக்கி கொண்டு ஓடின. பார்த்து கொண்டே இருந்த அணிலுக்கு ஆசை, தானும் ஏதாவது ஒரு வகையில் ராம கைங்கரியத்திலே பங்கேற்க வேண்டும். ஆனாலும் அளவில் சிறியதான அதனால் எந்த பாறையும் தூக்க முடியும், எந்த கல்லைத்தான் உருட்ட முடியும்? தவித்தது, திகைத்தது, சற்று முற்றும் துளாவி பார்த்தது. மனம் இருந்தால் மார்க்கமாக கிடைக்காது. அழகான வழியை கண்டுபிடித்தது. புத்திசாலியான அந்த அணில் விடுவிடுவென்று ஓடியது. கடல் நீரில் குதித்தது. உடம்பெல்லாம் ஈரமாகிவிட அவசர அவசரமாக வெளியில் வந்து ஈர உடம்போடு மண்ணில் புரண்டது. ஈர உடலில் மண் துகள்கள் ஒட்டிக்கொள்ள அப்படியே ஓடிப்போய் குரங்குகள் அடுக்கியிருந்த கற்களுக்கும் பாறைகளுக்கும் இடையில் அந்த மணலை உதிர்த்தது. மீண்டும் கடலுக்கு ஓடியது. மீண்டும் உடல் நனைத்தது. மீண்டும் மணலில் உருண்டது. மீண்டும் துகள்களை உதிர்த்தது. குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டோடிட தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலம் போலேன் என்று ஆழ்வாரின் பாசுரம். பாறைகளுக்கிடையில் மண்ணை உதிர்த்து அலைகடல் நீரை அடைக்க பார்த்து அணில் கற்களுக்கிடையில் சிமெண்டோ காங்கிரீட்டோ இடுவது போல மனதுக்குள் அது எண்ணிக்கொண்டது. எனவே அன்பார்ந்த பெரியோர்களை, தாய்மார்களை, நாம் காவல்துறைக்கு துணை நிற்கிறோம், மக்களின் நலனை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உணர்வில். ஆனாலும் ஒரு விஷயத்தை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். உண்பதிலும் உறங்குவதிலும் ஊன் பெருத்த சிலர் நாக்கு நீண்டு தாக்குகின்ற வேளையிலும் போக்கு மாறிடா பொறுமையுடன் நமது ஊரின் நெடுஞ்சாலை பயணத்தில் இனிமேலும் விபத்துகளும் உயிரிழப்புகளும் கூடவே கூடாது என ஓய்வின்றி முயற்சித்ததாலேயே இன்று பாதுகாப்பான பயணம் உறுதியாகியது. எதிரிகளின் தாக்குதலால் சோர்ந்து போகவும் இல்லை. தரமில்லாத வார்த்தை விமர்சனங்களால் நாம் அவற்றை விட்டு வெளியேறுவதும் இல்லை. எந்த ஊரை எடுத்துக்கொண்டாலும் நல்லது ஒன்று நடந்து கொண்டே இருக்குமானால் அதை பார்த்து பொறாமை நெருப்பை அள்ளி வீசுவோர் சிலர் உண்டு. குரைக்காத நாயில்லை, குறை சொல்லாத வாய் இல்லவே இல்லை. நேர்வழி பயணம், நியதி எங்களுடையது, முடிவெடுக்கும் நீதி உங்களுடையது. நன்றி, வணக்கம்.